ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவுகளே, உங்கள் அனைவரையும் இந்த வார நிகழ்ச்சிகளை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி ஒன்றுதான் நாம் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிற விஷயம். அந்த மகிழ்ச்சி எங்க இருக்கு? நம்மகிட்டே இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய டெபாசிட். டெபாசிட் என்றைக்குமே போட்டுக்கிட்டே இருக்கணும். டெபாசிட் என்றைக்கும் ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? பேங்க்ல வந்து நமக்கு ஒரு டெபாசிட் போட்டோம்னா நமக்கு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசுல ஒரு டெபாசிட் இருந்துகிட்டே இருக்கணும். எப்படி இருக்கணும்? என்னால் முடியும், நான் பண்ணிடுவேன், பார்த்துக்கலாம், செஞ்சிருவோம், மாறிடும். இதுதான் டெபாசிட். நமக்கு வந்து அந்த டெபாசிட்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமா எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஈஸியா செயல்படுத்த முடியும். வாழ்த்துக்கள். ஜனவரி இருபத்தி ஏழு முதல் பிப்ரவரி இரண்டு வரை, தை மாதம் பதினான்காம் தேதி முதல் தை மாதம் இருபதாம் தேதி வரை இந்த வாரம் எப்படி இருக்கு பார்க்கலாமா? முதல்ல சந்திராஷ்டமம், இதை பத்தி பேசுறோம். எப்பயுமே நம்ம வீடியோல இந்த சந்திராஷ்டமத்தை சொல்லாம இருக்கிறது இல்லை. ஏன்னா முக்கியமான நாள் அது, கவனமா இருக்கக்கூடிய நாள். ஒரு மனிதர்கள் வந்து முக்கியமான முடிவுகள் இந்த நாள்ல எடுக்க வேண்டாம். நான் எல்லாருக்குமே அபிப்பிராயமா சொல்லுவேன். எல்லாமே நமக்கு சரியா தோணும், நம்ம போறதெல்லாம் சரியா தோணும். ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் போறதா இருக்கட்டும், ஒரு இல்லை வந்து ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிறதா இருக்கட்டும், யாராவது நம்மளை உரசிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து வரக்கூடிய அந்த ஒரு ஆக்ரோஷம், அந்த நேரத்துல நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மதி நம்மகிட்டே ஏங்காதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி சந்திராஷ்டம காலத்துல ரொம்ப கவனமா இருத்தல் வேண்டும். அதனால அந்த தேதியை முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம்னா அந்த தேதியில நம்ம கொஞ்சம் ஃபிக்ஸா இருக்கலாம். அந்த தேதியை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்குதான் நான் தேதி வாரியாக எல்லாருக்குமே நான் சொல்றது. இப்போ சந்திராஷ்டமத்துக்குள்ள முதல்ல வரோம். திங்கட்கிழமை ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தை மாதம் பதினாலாம் தேதி மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செவ்வாய்க்கிழமை அதாவது ஜனவரி இருபத்தி எட்டு தை பதினைந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதன்கிழமை அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பது தை பதினாறு அன்று புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். வியாழக்கிழமை ஜனவரி முப்பதாம் தேதி அதாவது தை மாதம் பதினேழாம் தேதி பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை ஜனவரி முப்பத்தி ஒன்னு தை மாதம் பதினெட்டு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சனிக்கிழமை பிப்ரவரி ஒன்னு மாச பிறப்பு தை மாசம் பத்தொன்பதாம் தேதி மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ரெண்டு தை மாதம் இருபதாம் தேதி பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் நான் சொன்ன தேதியில கவனமா இருந்தா போதும். வார்த்தை விளையாட்டு வாழ்க்கையில பல விபரீதத்தை ஏற்படுத்தும். அந்த நேரத்துல வார்த்தைகளை மட்டும் நம்ம கம்மியா பேசினா போதும். மேக்சிமம் வாய்க்கு ஒரு ஜிப்பை போட்டுடலாம், அது ரொம்ப பெஸ்ட்.
இல்லையா? தற்பாதுகாப்புன்னு பேர். இந்த வாரத்தோடைய விசேஷங்கள் என்னென்ன இருக்கு அதையும் சொல்லிடுவோம். ஏன்னா ஒரு கமெண்ட்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த வார செய்திகள்லாம் சொல்லுங்க, நான் அதுலேருந்து தான் நான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, தை மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமைக்கு பிரதோஷம். பிரதோஷ விரதம் நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். நம்ம வாழ்க்கையில எல்லா தோஷங்களும் விலகும். அதாவது பிரதோஷத்துல விரதம் இருந்தா என்ன தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிடும். ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், கேது தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதனாலதான் பிரதோஷ விரதம் இருக்கணும், அவசியம் எல்லாரும் இருங்க, சிறப்பு. அடுத்தது தை அமாவாசை, ரொம்ப விசேஷமான நாள். எல்லா அமாவாசையை விட தை அமாவாசைக்கு ஒரு கூடுதல் பலம் உண்டு. தை அமாவாசையில ரெண்டு காரியம் செய்யலாம். பழனி தண்டாயுதபாணியை நம்பி நீங்க ஒரு கூட்டணி போடலாம், சக்சஸ் ஆகும். பழனி ஆண்டவனை நம்பி தை அமாவாசை அன்னைக்கு ஒரு கூட்டணி போட்டீங்கன்னா ரொம்ப சக்சஸ் ஆகும். நான் பிசினஸ் பண்றேன், இன்னிலேருந்து நீங்க தான் இந்த பிசினஸுக்கு பார்ட்னர்ஷிப்பு, எனக்கு வரக்கூடிய லாபத்துல இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு தரேன், இல்லை பத்து பர்சன்டேஜ் தரேன்னு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தை அமாவாசை அன்னைக்கு ஒரு எழுத்துப்பூர்வமா மன ஆனசீகமா சுப்பிரமணிய சுவாமி அந்த தை அமாவாசை அன்னைக்கு தண்டாயுதபாணியோடு ஒரு கூட்டணி போட்டீங்கன்னா உங்க பிசினஸ் பல மடங்கு வெற்றி அடையும். செஞ்சு பாருங்க. இன்னொன்னு, அமாவாசையை பௌர்ணமியாக்கி கொடுத்த அபிராமி அந்த அம்பால தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா அமாவாசையும் விலகும். அன்றைய தினம் புதன்கிழமை, அதாவது தை பதினாறு ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை தை அமாவாசை. மூணாவது விசேஷம் தை வெள்ளி. இந்த தை வெள்ளி ரொம்ப விசேஷம். தை வெள்ளியில சுமங்கலி பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். நம்ம லைஃப்ல சுமங்கலி பூஜை, சுமங்கலிகள் ஆராதனை தை வெள்ளி அன்னைக்கு, அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்னு தை மாசம் பதினெட்டாம் தேதி உங்க வீட்டுக்கு ஒரு சுமங்கலியை கூப்பிடுங்க. மாத்துக்கு ஒரு சுமங்கலி கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து பாத பூஜை பண்ணி ஒரு நல்ல பட்டு புடவை, இல்லை முடிஞ்ச காட்டன் புடவை, ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுத்து சுமங்கலிகளுக்குள்ள செட்டெல்லாம் வச்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புனா ரொம்ப விசேஷம். ஒரு சுமங்கலி, மூணு சுமங்கலி, அஞ்சு சுமங்கலி, ஏழு சுமங்கலி வரைக்கும் கூப்பிடலாம். செஞ்சு பாருங்க, பலன் ரெட்டிப்பா கிடைக்கும். முக்கியமா அன்றைய தினங்கள்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் சுமங்கலியா இருப்பாங்க. அந்த சுமங்கலிகளை நீங்க போய் தரிசனம் பண்ணுங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, இன்னும் விசேஷமா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரம் மூன்று விசேஷங்கள் இருக்கு, அதனால கொண்டாடுங்க, நல்லது நடக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குரிய பலனை பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. இந்த வாரம் தைரியம் பிறக்கக்கூடிய வாரம். சில விஷயங்கள்லாம் இப்படி சொடக்கு போற நேரத்துல நடத்துறதுக்கான எல்லா பிளானிங்கும் இப்ப பண்ண போறீங்க. ஒரு தைரியம், யாரு யாரு என்ன செய்யணும், ஏன் இவ்வளவு நாள் இது கிடக்குது, ஏன் இது என் கண்ணுக்கு இன்னும் வரவே இல்லை, நம்ம விஷயத்துல ஏன் இது இவ்வளவு நாள் சிக்கிட்டோம் அப்படின்னு நமக்குள்ள இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், நமக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்கள், இது கண்ணுக்கு தெரியாத இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ அப்படியே என்னென்ன பாரு அப்படின்னு ஒரு ஸ்பீடா உங்களுடைய ஒர்க் நடக்கக்கூடிய வாரம். இது ஒரு புது தைரியம் பிறக்கக்கூடிய வாரம். அதனால சாதாரணமாவே எண்பது ஸ்பீட்ல போகக்கூடிய மேஷத்துக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ஸ்பீட்ல போகக்கூடிய பலன் கிடைக்கும். அது மாதிரி பிசினஸ் ஓரியன்டலா நல்ல லாபம் கிடைக்கும். கொஞ்சம் அதிகமான ஸ்பீட்ல ஓட வேண்டிய நேரம். இந்த தைரியத்தினால பல விஷயங்களை எதிர்கொள்வதற்கு உங்க மனம் தயாராக ஆயிடும். இந்த வாரம் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் வாரம். சுப செலவுகள் ஏற்படும். கொஞ்சம் கண்ணு முழிச்சு நிறைய ஒர்க்கெல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள், தூக்கமே வராது இந்த வாரத்துல. ஆனா நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், யார் என்ன செய்யலாம், எங்க செக் வைக்கலாம், இப்படிதான் ஒரு பிளான். நம்ம மனசே ஒரு பல செஸ் விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கும். கண்டிப்பா வெற்றியை நோக்கி போவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம். மேஷம், சுப செலவுகள் ஏற்படும். பண விஷயங்கள்ல விரயம் வராது, சுப செலவா வரும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் விநாயகரை முழுமையா வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ரிஷபம், ரிஷபராசியை பொறுத்தவரை சில பேரை கண்டாலே பிடிக்காத நிலை ஏற்படும். அவனுடைய துரோகம், அவன் அவன் நினைச்ச விஷயங்கள், அவன் நம்மளை பத்தி பேசுனது நாமளே மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்கவே முடியாது. ஏன்டா இப்படிலாம் நடந்தது, ஏன்டா என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டீங்க, ஏன்டா இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அதனால சில நினைவுகள் நம்மளை போட்டு படுத்தும். அதுல நம்ம சந்திக்க கூடாத சில மனிதர்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எதிர்க்க எதிர எதிர பார்த்தீங்கன்னா போலியா வணக்கம் வச்சுக்க வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும் ரிஷபத்திற்கு. அது மாதிரி சில ஃபோன் கால்ஸ் நமக்கு வந்து பதில் சொல்ல முடியாத ஃபோன் கால்ஸ் வரும். ஆனா வேற வழி இல்லாம நம்ம வந்து ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஒப்பேத்தணும். இது ஒப்பேத்துறதுக்கான வாரம். தயக்கம் நிறைய இருக்கும், ரொம்ப தயக்கம் ஏற்படும். நம்மளால எதுவும் சொல்ல முடியாது, மெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட தயக்கம் நிறைந்த வாரம். இந்த வாரத்துல முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, உங்க தயக்கம் தெளிவு வரும். தயக்கம் தெளிவு வரும். ரிஷபத்திற்கு இந்த வாரம் முருகனை வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசி, முது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கூட உருவாகும். எப்படியாவது ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணிடலாம், எப்படியாவது இந்த கடனை அடைச்சிடலாம், எப்படியாவது இந்த இடத்த வாங்கிடலாம், எப்படியாவது நாம இந்த ரூட்டை போட்டு கண்டிப்பா இவருக்கு மனசுல இடம் முடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்பு திட்டங்களை உங்க மனசு போடும். அதே நேரம் சில பிரிவுகள் வருத்தத்தை ஏற்படுத்தும். பிரிவுகள்னா சில நண்பர்களை பிரிய வேண்டிய கட்டாயம், சில வெளிதூர பயணங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம், நம்ம வீட்டுக்கும் நமக்கு ஒரு தொடர்புல சின்ன வருத்தம், இது மாதிரி சின்ன சின்ன வருத்தமான விஷயங்களும் மிதுனத்துக்கு இந்த வாரம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால மனசு கொஞ்சம் சேடா இருக்கும். ஆனா லைஃப்ல ப்ராப்ளம் வராது. நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மனசை கொஞ்சம் சேடாக்கும். புரியுதுங்களா? அதனால சிவனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் சிறப்பா இருப்பீங்க. கடகராசி அலைச்சல் அதிகரிக்கும். எதுக்கு அலையிறோம்னே தெரியாது. நாமளே தேவையில்லாம ஒரு விஷயத்துக்கு போய் அலைவோம். ஒரு பிஸ்கட்டு கடைக்கு போனாலோ, ரொட்டி கடைக்கு போனாலோ, இல்லை ஒரு பழக்கடைக்கு போனாலோ, காய்கறி கடைக்கு போனாலோ எதுக்கு போறோம்னு தெரியாம வாங்குற காய்கறியை விட எக்ஸஸா நாலு காய்கறியும், எக்ஸஸா நாலு பழத்தையும், எக்ஸஸா நாலு பிஸ்கட்டையும் இந்த வாரம் நம்ம மனசை அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரு கரெக்டா ஒரு ஒரு ஹோட்டலுக்கே போனீங்கனாலும் நீங்க ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா எதையாவது ஆர்டர் பண்ணி பிடிக்காம சாப்பிட்டு வெளியில வர மாதிரி இருக்கும் இந்த வாரம். அதனால ரொம்ப கவனமா மன உளைச்சல் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. எதுவும் போதும் முடிவு பண்ணீங்க. அது மாதிரி ஒரு காரியம் போறதுக்கு முன்னாடி உங்க சின்னதா ஒரு பேப்பர் எடுத்து வச்சிங்க. பேப்பர்ல கடகராசிக்காரர்கள் எழுதிக்கிங்க, இன்னைக்கு இந்த வேலைக்கு இங்க போகணும் அப்படின்னு. அடுத்த இன்னொரு வேலை வந்தோன்னே அதையும் எழுதிங்க, அடுத்த இன்னொரு வேலை வந்தா எழுதிங்க. மூணு வேலை வந்தோன்னே கிளம்பி போங்க. ஒவ்வொரு வேலைக்கும் போனீங்கன்னா அந்த ஒரு சிங்கம் படத்துல பாத்தீங்கன்னா விவேக் சாருக்கு வந்து ஒரு ஃபோன் சப்ஜெக்ட் வரும். ராதாரவி சாரும் விவேக் சாரும் ஒரு ஃபோன் சப்ஜெக்ட் வரும். அதுல பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பேசுவார். சூர்யா வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரே ஃபோன்ல எல்லா கேள்வியும் கேட்பார். இப்ப அந்த விவேக் சாரோட நிலைமை கடகராசிக்காரர்களுக்கு இது கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். அதனால அலைச்சலை நம்ம தான் உண்டாக்குறோம். எதுலேயும் ரெட்டிப்பு நிலை ஏற்படும். செய்யலாமா வேணாமா, நினைக்கிறது ரைட்டா தப்பா, கஷ்டமா நஷ்டமா, இப்ப போலாமா வேண்டாமா, படிக்கலாமா வேண்டாமா, எல்லாத்துலயும் தொழிலேருந்து படிப்புல இருந்து எல்லாத்துலயும் ரெட்டிப்பு நிலை. ஸோ இது நிலை மாறுவதற்கு அம்பாள் வழிபாடு அவசியம். ஏன்னா அமாவாசை டைம் இல்லை, அதனால மனசு நமக்கு ரொம்ப ஒரு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்காது. இந்த அமாவாசையை கடக்கணும். அப்பதான் உங்களுக்கு அப்ப வந்து ஏறத்தாழ வந்து வெள்ளிக்கிழமை வீக்கெண்டு பக்காவா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஆனா வீக் எண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு கொஞ்சம் மனசு அப்படி இப்படி இருக்கும். வெள்ளிக்கிழமை மத்தியானத்துல இருந்து உங்க நேரம் அப்படியே டாப் டாப்பா இருக்கும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி துணிவு பிறக்கக்கூடிய வாரம். உங்களுக்குள்ள ஒரு துணிச்சல், மிரட்டுறவனா நம்ம மிரட்டக்கூடிய காலம், மிரட்டுறவனுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய காலம். இந்த வாரத்துல உங்களுக்குள்ள ஒரு துணிவு, ஆச்சரியமான சில விஷயத்தை நீங்களே செஞ்சு முடிப்பீங்க. பரவாயில்ல, எனக்குள்ள இந்த திறமையெல்லாம் இருக்கியே, நான் இது வரைக்கும் இதெல்லாம் ஐடியாவே பண்ணலையே அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன டிராபிக்கு இல்லை ஒரு சிக்னலு, இந்த இடத்த கடக்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்க மஞ்சள் வரும்போதே நின்றுடுவீங்க. ஆனா இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா சிகப்பு போட்டோன்னு கூட டக்குன்னு யூட்டர்ன் எடுத்து கிளம்பிடுவீங்க.
உங்க வீட்டில் உள்ளவங்களாமே உங்களை பாராட்டுவாங்க, என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் பயங்கரமா பர்ஃபெக்டா முன்னாடியே நின்றுடுவீங்க, இப்போ என்னங்க டக்குன்னு எடுத்து கிளம்புறீங்க அப்படின்னு, எப்படி உங்களுக்கு இந்த துணிச்சல்லாம் வந்தது அப்படின்னுவாங்க. அது மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் உங்களுக்கு துணிச்சல் எப்படி வந்ததுன்னே தெரியாது. உங்களை நிறைய பேர் பாராட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட தனி திறமை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். அதே நேரத்துல சிம்மராசிக்காரர்கள் தனிமையை அதிகமாக விரும்பக்கூடிய நேரம். உங்களுக்குள்ள ஒரு தனிமை, இந்த அது என்ன சொல்லுவாங்க, சில படங்கள்லாம் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனிமையில உட்காந்துருப்பாங்க, இயற்கை அப்படியே விரும்பி பார்ப்பாங்க. அது மாதிரி இயற்கைக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இந்த வாரத்துல அமையும். சிம்மராசிக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பு உண்டாக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பு உண்டாக்கும். கன்னிராசிக்காரர்கள் வரவு செலவு சரிசமமா இருக்கும். வரவு ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம், செலவும் வரவும் சரிசமமா இருக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த வாரத்துல நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும், செஞ்சிடலாம்டா பார்த்துடலாண்டான்னு. அதனால வரவு செலவு சரிசமமா இருக்கும், பயப்பட வேண்டாம். நம்பிக்கை அதிகமாகும். காரியங்கள்லயும் நம்பிக்கை, உங்க மீதும் நம்பிக்கை அதிகமாகும். ஒரு விஷயத்தை நிலைப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும். நம்மளை யாருன்னு ஒருத்தவங்களுக்கு காட்டணுங்கிற எண்ணம், சொன்ன வாக்கை கரெக்டா காப்பாற்றணுங்கிற எண்ணம், இது மாதிரி நிலைப்படுத்துதல் ஒரு எண்ணம் வர்றதுனால நிச்சயமா இந்த வாரம் ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக கன்னிராசிக்கு அமைகிறது. கணபதி வழிபாடு, விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுவது கன்னிராசிக்கு மிக உத்தமம். நிச்சயமாக செலவு கணக்கு பார்க்கும்போது வரவு அதிகமாக தான் இருக்கும், ஈக்குவலா தான் இருக்கும். பயப்படாதீங்க. பொருளாதாரத்தை அந்த வாட்டி பேலன்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து ஒன்றும் கெட்டதெல்லாம் ஒன்றும் வராது, நல்ல விஷயங்கள் தான் கை கூட போகுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலத்துக்காக இப்ப ஏதாவது பொருட்கள் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் கன்னிராசிக்கு. கணபதியை வணங்குங்க, காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலா ராசி, மருத்துவத்திற்கு ஒரு தீர்வு ஏற்படும். கொஞ்சம் மருத்துவ பிரச்சனை, உடல் பிரச்சனை, வயிறு கோளாறு, உபோசம் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த மருத்துவ பிரச்சனையா இருந்தாலும் வயிறு, அடுத்து தொண்டை, இது மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படும். மெடிசன் ஒரு கிளியர் கிடைச்சிடும். அதனால உங்க லைஃப்ல வந்து ஒரு மெடிசன் ரொம்ப நாளா இருந்த வியாதிக்கு, மனசுல இருந்த ஒரு மருத்துவ பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய அற்புதமான வாரம். உடல் நலத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டிய வாரமாகவும் இருக்கு. ஏன்னா மீண்டும் இந்த வியாதி வராம இருக்கிறதுக்காக நம்மளை பார்த்துப்போம். சில மெடிசன் எடுக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். தீர்வுகள் தான் எல்லாமே. இது ஏற்படக்கூடிய நேரம். ஒரு பயம் அகலும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்கு ஒரு பயம் அகலும். பெரிய பயம், நம்ம என்னடா செய்ய போறோம், இது எப்படா கடக்க போறோம், இது என்னடா இது நடக்க போகுது அப்பெல்லாம் நினைச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த பயத்தை கண்டிப்பாக விலக்கி கொடுக்கக்கூடிய நேரம். ஆஹ் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு அங்காள பரமேஸ்வரி அந்த மாதிரி சுவாமி, கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரன், ஐயனார், இது மாதிரி சுவாமியெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தோடு பிளஸ் இவங்களையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பல விஷயங்கள்ல இருந்து பயம் விலகி நிம்மதி பெறக்கூடிய வாரம் துலா ராசிக்கு. விருச்சக ராசி, நட்பு கிடைக்கும், ஒரு புது நட்பு கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப் Instagramல கிடைக்கலாம், Facebookல கிடைக்கலாம், Whatsapp மூலமா கிடைக்கலாம், யூடியூப் மூலமா கிடைக்கலாம். ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க போகுது. ஒரு மனசு அப்படியே ஜாலியா ஒரு ரூட்டை பிடிக்க போகுது. அதனால விருச்சக ராசிக்கு ஒரு பெஸ்ட் டைம். சுப செலவுகள், ஃப்ரெண்டுனாலே அப்புறம் சுப செலவு தானே. அதனால செலவு பண்ணி ஃப்ரெண்டை பிடிக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். பேசி ஃப்ரெண்டை பிடிச்சி செலவு பண்ணி தக்க வைக்கிறது, இது வந்து விருச்சக ராசிக்கு இந்த வாரம் நடக்கும். சில இசை மீது ஒரு மோகம் ஏற்படும். இசைக்காக எலக்ட்ரானிக்கல் பொருட்களை கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். சில பேர் ஸ்பீக்கர் வாங்குறது, ஐபோன் வாங்குறது, இந்த என்ன சொல்லுவாங்க காதில் வைப்பீங்களே, இதெல்லாம் வாங்குறதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இன்ட்ரெஸ்ட் வந்து இது மாதிரி நம்ம அழகுபடுத்திக்கிறதுக்கு, தனிமைப்படுத்திக்கிறதுக்காக நம்மள ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. வாகன யோகம் உண்டு. அதே நேரத்துல வாகனத்துல ஒரு பயமும் இருக்கும். கண்டிப்பா ஹெல்மெட் போட்டு போங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதனால வாகன யோகம் இருக்கு. நம்ம கொஞ்சம் வாகன யோகம் இருக்கும்போது சேஃப்டியை மறந்துடுவோம். அப்புறமா நீங்க ஹெல்மெட் போடலன்னா அப்புறம் காவல்துறை உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டுருவாங்க. அதனால இந்த வாரம் விருச்சக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முருகன் வழிபாடு அவசியம். சுப்பிரமணிய சுவாமி உங்களுக்கு வந்து முன்னாடி நின்று உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வாழ்த்துக்கள். தனுசு ராசி, வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். வேலை பளு, நம்மளுடைய ஒர்க்கு டென்ஷன், சின்ன ஒர்க்கா தான் இருக்கும், ஆனா அதை முடிக்கணுமே அப்படின்னு ஒரு கவலை. எப்பா இதை முதல்ல முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம வேலை பளுவை மனசு அதிகப்படுத்தும். வேலை ஒன்றும் அந்த அளவுக்குலாம் இருக்காது, ஆனா மனசு நம்மள அந்த அளவுக்கு, ஏன்னா மன அலைச்சல்னு சொல்லுவாங்க. மன உளைச்சல், மன அலைச்சல். மனசு இங்கே இருக்கும், இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி என்ன நடக்குதுன்னு இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கும் மனசு. அப்ப அந்த மனசு அந்த அளவுக்குலாம் டிராவல் பண்ணிட்டு வரும். அதை பிடிச்சி அடக்கி வைக்கணும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். நவக்கிரக வழிபாடு செய்வது நல்லது. ஒன்பது கிரகம். அதனால உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துல இந்த ஒன்பது கிரகத்தை சென்று சுற்றி வந்து தீபம் போட்டு வந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அலைச்சல்கள் குறையும். வேலை பலுவாக மனசு நினைச்சுக்கும் பாருங்க, அது ஃப்ரீ ஆகும். இதுதான் இந்த வாரத்தோடைய உங்களுக்கு விஷயம். மகர ராசி, பண வரவு அதிகரிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். பேங்க் பேலன்ஸ் உயர்த்துவதற்கும் கணிசமா சில விஷயங்களை நம்பிக்கையோடு செய்வதற்கும் இந்த வாரம் நமக்கு ஒரு நல்ல பயணத்தை ஏற்படுத்தும். சில பேர் புது பிசினஸ்லாம் ஆரம்பிப்பீங்க. புது என்ன பண்ணுவீங்க, எழுத்துப்பூர்வமாக கையெழுத்துக்கள்லாம் போடுவீங்க, ஒப்பந்தங்கள் போடுவீங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு நல்ல டாப் டைம். ஒரு முன்மாதிரியா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறது, உங்களை வந்து ட்ரெஸ் சென்ஸ் மாத்திக்கிறது, ஏதாவது ஒரு முன்மாதிரி. சில பேர் புது கார் வாங்கலாமாங்கிற எண்ணம். நம்ம வாழ்க்கையில ஒரு விஐபி அந்தஸ்தை நோக்கி உங்களுடைய பயணம் மேற்கொள்ளும். இருக்கிற இடத்துல இருந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அங்க ஒரு செலிபிரிட்டியா அந்த விஷயத்தை நம்ம ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம், முன்மாதிரி தன்மை ஏற்படும். மகரத்துக்கு இதை நல்லா பயன்படுத்திங்க. மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு நிச்சயம் மகரம் சிறப்பான வாரம். இது ஒரு அஸ்திவாரம், பயன்படுத்திங்க. உலக தரப்பு மக்கள்கிட்ட நீங்க பேர் எடுக்கக்கூடிய நல்ல வாரம். கும்ப ராசி, உடல் அசதி கொஞ்சம் படுத்தும். வீக் எண்டில் உடல் அசதி. வீக்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணணும்னா ஒரு ஆவேசமாக சில விஷயத்தை செய்ய வேண்டிய கட்டாயம். அதனால ரொம்ப ரிலாக்ஸா செய்யுங்க கும்பராசிக்காரர்கள். ஆவேசப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. எதுவும் உங்களை விட்டு போகாது, கடந்து போகாது. உங்களுக்கு நீங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் வேண்டாம். மனசு ரொம்ப ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. வாக்குறுதியை நம்ம பயன்படுத்த வேண்டிய கட்டாயம். அதுல வாக்குறுதி கொடுத்துட்டு அதை வந்து நம்ம நிறைவேற்றணுமேங்கிற அதுல ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அது ஒரு நமக்கு ஒரு மனசை கஷ்டத்தையும் படுத்தும். சாதாரணமா ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு கும்பராசி ரொம்ப பிடிக்கும். இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு அவ்வளவுதான், ரொம்ப படபடப்பா இருப்பீங்க. அதனால வாக்குறுதி கொடுத்து அதை வந்து நிறைவேற்ற வேண்டிய வாரம். அதனால மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும், எங்கேயாவது ஏதாவது மிஸ் ஆயிடுமோ, ஏதாவது மைனஸ் ஆயிடுமோ அப்படின்னு. வீக் எண்டு பாத்தீங்கன்னா நாடோடியான வாழ்க்கை, நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி வாழலாம். அது மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த கும்பத்திற்கு உண்டு. இந்த வாரம் சிவனை அதிகமாக வழிபாடு செய்ய மிக சிறப்பு உண்டாகும். மீனராசி மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாரம். விருந்துகள் சாப்பிடக்கூடிய நேரம். ஏதாவது பார்ட்டி, விருந்து, பர்த்டே பார்ட்டி, கல்யாண பார்ட்டி, இது மாதிரி விசேஷங்கள்லாம் கலந்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. கறி விருந்தெல்லாம் சாப்பிடலாம். ஆமா, ரொம்ப நாள் கனவு சில நண்பர்களை சந்திக்கிறது, கொண்டாடுவோம்யா அப்படின்னு மீனராசிக்காரவங்களுக்குள்ள ஒரு புது புத்துணர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு புது முயற்சி. அந்த நேரம் டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு ஒரு புது தொழில், நல்ல விஷயங்களை காதுல கேட்கறது சிறப்பா இருக்கும். அதுவும் வீக் எண்டு பாத்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு பக்காவான நாள் இந்த மீனராசிக்கு. ஏகோ ஏகமா செயல்படலாம். நீங்க தனி மனுஷனா அடிச்சு காலி பண்ணலாம். அதனால நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மீடியா சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா யாருக்கிட்ட பேசணும், எப்படி பேசணும், நம்மளை யார் பாக்குறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. மீன ராசிக்காரர்கள் முருகனை வழிபாடு செய்யுங்க. ஆக பன்னெண்டு ராசிக்காரர்கள் இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கலாம். இதுல கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள், ராசிகள் யார் யார் அப்படின்னா மிருக சீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏழு நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருக்கணும். எனக்கு சுத்தி வளைச்சு பேசாதீங்க. இந்த ஏழு நட்சத்திரம் எந்தெந்த ராசியில வருது அதை கொஞ்சம் எங்களுக்கு விளக்குங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்காக தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல உங்களுக்கு தெரியும். கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் முதல்ல mithunam, kadagam, சிம்மம். இந்த மூன்று ராசிகள் கவனமாக இருத்தல் வேண்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த சந்திப்பிலே அடுத்த வாரத்தில் இதே ரெண்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.